அப்ப நம்ம சபைகளில் நம்ம ஆராதனை எப்படி இருக்கணுமா? ஆவியில் நிறைவப்பட்டவர்களாய் இருக்கணும். ஆவியிலே நிறைந்து அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் என்று சொல்லி அந்த கொலோசியர் 3ஆம் அதிகாரத்தில் இருக்குமா, வலது பக்கம் வரும் அது. அந்த வசனத்தை ஒண்ணு படிங்க, கருத்துடன் பாடி. கொலோசியர் 3ஆம் அதிகாரத்துல வலது கை பக்கத்துல 16ஆம் 16 ஒண்ணு படிங்க. வாய் திறந்து பாட சொல்லல. அதனாலதான் நம்ம எங்க தொண்டகீறி பாடும்போ பலரும் நம்ம என்ன இயேசு கூட வருவா எல்லாம் வித நம்ம இப்படி பாடுனா அங்க இருந்துட்டு இத இந்த வசனத்தை தோத்துறோம். எப்படி தப்பா புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் பலரும் கிட்ட இருந்து முக்கு அது ரத்தம் ஜெயம். அது எங்க நீ வண்டி ஓட்டும்ப முக்கு, ஆபீஸ்ல இருக்குமா அப்படி பாடு, ஆலயத்துல இருக்குமா எப்படி பாடுனாங்களா? பைபிள் சொல்லுது, இவர்கள் பாடி துதித்த பொழுது சிறையில் இருந்த எல்லாரும் என்ன செய்தார்களாம்? கேட்டுக்கொண்டே இருந்தார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல இன்னி கிட்ட இருந்து முக்குனேன்னு வை, வாய்க்கால கொண்டு முக்கி போடுவானே. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஓசையுள்ள கைத்தாளத்தோடும் பேரோசை உள்ள கைத்தாளத்தோடு இயேசுப்பாவை துதிக்கணுமா இல்ல? ஜோரா கைத்தட்டி அல்லேலூயா.